பண்ணா ஒரு போட்டி வச்சான். ரெண்டு பேர்ல நல்ல பேர் வாங்குறது யார், என்கிட்ட செல்ல, அதாவது கரெக்டா நடந்துக்கிறது யாரோ அவங்களுக்கு அது கொடுப்பேங்கிறான். அப்ப அந்த பத்து வருஷம் அவங்க ஒழுங்கா நடந்தாங்களா? நடக்கல. அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சஹாபாக்கள் எப்படி நடந்தாங்க? அல்லாஹ்வுடைய குட் புக்ல வாங்கினேன். கடைசி அல்லாஹ் அவங்களை என்ன பண்ணிட்டான், அந்த கிரேடும் கொடுத்துட்டான். ரலியல்லாஹு அன்ஹு ரசூம் அன்ஹு அப்படின்னு சொல்லிட்டான். நான் உங்களை பொருந்தி கொண்டேன்ட்டான். பொருந்தி கொண்டதன் காரணமாக அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், உமர் லியானுக்கு பைத்துல் முகத்தஸ கிஃப்ட் கொடுத்துட்டான். அப்ப பாருங்க, இந்த இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுல சொன்னது உமர் லியானுக்கு அது நடந்தே போச்சு. அந்த முன்னறிவிப்பு தான் ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? அவன்தான் தன் பிரதிநிதிகளாக, அதாவது ஹலீஃபாவாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான். ஹலீஃபாவாக எந்த பூமி இது? இதை குறிக்கும். எந்த பூமி? ஜெருசலத்தை குறிக்கும். ஏன்னா மொத்த பூமிக்கு உமர் லியானு ஹலீஃபா ஆகல. ஜெருசலத்துல கலீஃபாவா யாரானாங்க? உமர் லியானோ ஆனாங்க. மேலும் உங்களில் சிலரை மற்ற சிலரை விட பதவிகளில் உயர்த்தியும் இருக்கிறான். ஆல்ரெடி சிறப்பா இருக்கிறவங்க இவங்க, ஆனா இவங்களோட சில சிறப்பு உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். எது? உம்மத்து, உம்மா அதாவது நடுநிலையான சமுதாயம், சிறந்த சமுதாயம், மாற்றப்படாத வேதம், இந்த மாதிரி எல்லாம் சிறப்பு கொடுத்து சிறப்புக்கு மேல சிறப்பு கொடுத்து சிலரை விட சிலரை நான் உயர்த்திட்டேன். இதன் மூலம் அல்லாஹ் அடுத்தது சொல்றான். இப்ப என்ன மேட்ரு? இப்ப நாம செல்ல புள்ள, நம்ம செலக்ட் ஆயிட்டோம், நம்ம நம்பர் லாட்டரியில விழுந்துருச்சு, இனி நாம எப்படினாலும் அநியாயம் பண்ணலாம். அது கிடையாது. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கொடுத்தவற்றில் நீங்கள் எவ்வாறு நடக்க போகிறீர்கள் என்று சோதிக்கிறான். உமர் லியானுக்கு கொடுத்தான், அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இன்னும் கொடுத்தான். என்ன பண்ணாங்க? துனியாவை நோக்கி நம்ம போனோமா இல்லையா? அதுதான் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக உமது இறைவன் தண்டிப்பதில் மிக தீவிரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆயினும் அவன் மிக பிழை பொறுப்போனாகவும் பேரன்புடையவனுமாக இருக்கிறான்னு சொல்லி ஆறாவது அத்தியாயத்தில் நூத்தி அறுபத்தஞ்சுல சொல்றான். இது கலீஃபா வந்தா தான் இந்த இது கொடுப்பேன்னு கூட அவங்க நடக்கிறாங்க பாரு. பைபிள் அந்த நேரத்துல அது வச்சிருந்துக்கிறாங்க. அதனால அதே வசனம் குரான்ல இருக்கு. உமர் லியான் கையில கிலாஃபத்து போகும், உங்க அதுக்கப்புறம் நான் உங்களை டெஸ்ட் பண்ணுவேன், நீங்க ஒழுங்கா நடக்கலைன்னா உங்களுக்கும் அடி விழுவுங்கிற. அதுதான் நாம பண்ணோம். எப்படி அவங்க ரெண்டா பிரிஞ்சாங்க? இஸ்ரேல் தனி யூதா தனி பிரிஞ்சாங்களா? அதே மாதிரி முஆவியா காலத்துல ஷாம் தனி மதீனா தனி பிரிஞ்சுதா? ரெண்டு சாம்ராஜ்யமா இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பிரிச்சிங்களா? அதுக்கு அல்லாஹ் அதுக்கப்புறம் கொடுத்தானா வீழ்ச்சி. இன்னி வரைக்கும் நமக்கு அடிதான். அதே பனி இஸ்ராயல்கள் பண்ண அதே தவறு நாமளும் பண்ணோம். ஜெருசலம் கையில வந்ததுக்கு அப்புறம் அது கையில வந்து அடி பட்டையை பிரி பிரிக்கும் அப்படிங்கிறது இதுல இருந்து என்ன ஆகுது? ஜெருசலம்ங்கிறது நல்லது கிடையாது. நல்லவங்களுக்கு நல்லது பண்ணும், கெட்டவங்களுக்கு அது கெட்டது பண்ணி விட்டுரும். அது வந்து இவங்க இப்போ கெட்டவங்க இப்போ போய் பிடிச்சிட்டாங்க, பயங்கர ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் நாங்கள் அங்கே போக போகிறோம், எங்கள் லெவல் என்ன, நாங்கள் கையில் இருக்கிற அல்லாத அணு ஆயுதம் கிடையாது, நாங்கள் தான் வந்து ஆயுத சந்தையில் நம்பர் ஒன்று, நாங்கள் தான் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்க போகிறோம், விவசாயத்தை நாங்கள் தான் வச்சிருக்க போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடையாது. நம்பிக்கை கொண்டு நல்வழியில் வரணும். இதுதான் உங்களை வந்து அந்த பூமியிலிருந்து காப்பாற்றும், உங்களுடைய வெப்பன்ஸ் காப்பாற்றாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிற அந்த இது பைபிள்லையும் அப்படிதான் இருக்குது. அந்த முன்னறிவிப்புக்கும் இவங்க மாற்றமாக தான் இவங்க நடக்கிறாங்க.
வந்து இப்ப இன்னொரு போட்டியும் இருக்கு இதுல. முதல் தடவை அந்த வாக்குறுதி வரும்போது அல் அக்ஸா கையில இருந்துச்சு, பிளஸ் என்ன இருந்துச்சு, அவங்க கையில கிலாஃபத்தும் இருந்துச்சு. யார் கையில? யூதர்கள் கையில. ஆனா அதை தட்டி விட்டு ரெண்டுமே போச்சா. ரெண்டாவது வாட்டி துல்கர்னைனுக்கு அப்புறம் என்னாச்சு, கிலாஃபத்தும் கிடைச்சது, அல் அக்ஸாவும் கிடைச்சது. அதுக்கப்புறம் ரோமர்கள் காலத்துல என்னாச்சு, அதுவும் தட்டி விட்டுருச்சு. மூணாவது ஒரு வருஷம் நல்லா என்ன சொல்றான், பின்னரும் நீங்கள் உங்களுடைய தீய செயல்களை தொடர்ந்தால் நாமும் முன்னர் தண்டித்தது போல் மீண்டும் வருவோம் சொல்லி பதினேழாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்தை சொல்றான். நடந்து முடிஞ்சது, ரெண்டு வாட்டி முடிஞ்சிருச்சு. ஆனா மூணாவது ஒரு மேட்ச் இன்னும் இருக்குது அல்லாஹ் சொல்றான். மூணாவது ஒரு ஆப்ஷன் இன்னும் இருக்கு. அந்த நேரத்துலயும் அப்போ என்ன அடி விழுந்துச்சோ அதே ஸ்டைல்ல இருக்கும் அப்படிங்கிறான். ஆனா இது ஃபைனலுங்கிறதுனால ரொம்ப கொடூரமா இருக்கும். அப்போல்லாம் யூதர்கள்ல சிலர் தப்பிச்சாங்க, சிலர் வந்தாங்க, ஊரை விட்டு விரட்டப்பட்டாங்க. இப்படி இந்த ஃபைனலு சரியா உங்கூட்டடி எங்கூட்டடி கிடையாது, ஒருத்தன் கூட பூமியில உயிரோடு இருக்க மாட்டீங்க. அதுதான் ஈசா நபி வந்து செய்வாங்க இவங்க. அதுதான் ரசூல் அந்த ஹதீஸ்ல வரும்ல, இந்த கல்லுக்கு பின்னாடி கூட ஒளிய முடியாது, ஒரு யூதனை கூட அந்த இடத்துல வந்து நாம இது பண்ண மாட்டோங்கிற. அப்ப இந்த மூணாவது வாக்குறுதி இருக்குல்ல, இந்த ஃபைனல் வாக்குறுதி பதினேழாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல எல்லாம் சொல்றான்ல, மறுபடியும் அதே மாதிரி வாலாட்டினானா என்ன அர்த்தம், அக்ஸாவும் கட்டிக்கிட்டு ஆட்சியிலையும் உக்காந்துக்கிட்டு திமிரு பண்ணீங்கன்னா அப்படின்னா, அப்ப பாருங்க இப்ப அக்ஸாவை நோக்கி இப்ப போயிட்டு இருக்கிறோமா, புரியுதுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் யூதர்கள் கையில வரணும், ரெண்டாவது அந்த இடத்துல என்ன ஆகணும், தேர்ட் டெம்பிள் கட்டணும். தேர்ட் டெம்பிள் கட்டுவீங்க, அநியாயம் பண்ணுவீங்கன்னு நல்லா சொல்லிட்டான். அப்பதான் நல்லா அதை மிரட்ட முடியும். பதினேழாவது அத்தியாயத்துல அந்த மூணாவது கோயிலுக்கு வந்து அல்லாஹ் ஒரு ஹிண்ட் வந்து கொடுக்குறான். அதுதான் அல்லாஹ் சொல்றான் பதினேழாவது அத்தியாயத்துல நூத்தி நாலு, மேலும் அதற்கு பின்னர் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் கூறினோம், நீங்கள் இந்த பூமியில் குடியிருங்கள். இது என்ன பூமியில் குடியிருங்கள் அப்படின்னா, எந்த ரசூல் வந்தாலும் அந்த ரசூலை நிராகரிச்சு அந்த மக்கள் என்ன ஆயிரும், பூமியில குடியிருக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது, அழிக்கப்பட்டுருவாங்க. அதுவும் எப்படி அழிக்கப்படுவாங்க, அடியோடு அழிக்கப்படுவாங்க, ஒருத்தர் இல்லாம மொத்தமா அழிக்கப்படுவாங்க. ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் இவங்களை என்ன பண்ணி வச்சிருக்கிறான், ஈசா நபியை நிராகரிச்ச அந்த நிராகரிப்பை அல்லாஹ் வந்து தள்ளி போட்டிருக்கான். அவங்களுடைய அந்த அழிவு காலம் என்ன பண்ணியிருக்கான், தள்ளி போட்டிருக்கான். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், நீங்க பூமியில கொஞ்ச நாள் இருங்கடா. அல்லாஹ் சொல்றான், பூமியில இருங்க, பரவியும் போங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா கடைசி வாக்குறுதி ஒண்ணு ஏழாவது பதினேழாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல கொடுத்துருக்கேன்ல, அந்த நேரத்துல மறுபடியும் நீங்க வருவீங்கல்ல, அந்த கால அந்த நேரத்துல நான் உங்களை ஒன்று சேர கொண்டு வருவோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். பதினேழாவது அத்தியாயத்துல அந்த ஒன்று சேர கொண்டு வருவோம் இருக்குல்ல, அதுதான் அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அந்த வார்த்தை பயன்படுத்துறான் பாருங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இப்போ படிப்படியா அந்த இஸ்ரேலுடைய அந்த வளர்ச்சி இருக்கு பாருங்க, அதை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை. அல்லாஹ் என்ன சொல்றான், ஜீனா பிகும் லஃபீஃபா அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த லஃபீஃப் அப்படின்னு சொல்லி சொல்றான், உங்களை வாரி சுருட்டி கொண்டு வரும் வகையில் ஒன்று திரட்டுவோம் அப்படிங்கிறான். அப்போ வாரி சுருட்டி அந்த அரபியுடைய அந்த லுக்கத்திற்குல்ல, அரபியுடைய அந்த டிக்ஷனரி படி லஃபீஃப்ங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பலதரப்பட்ட மக்கள், அதாவது பல மொழி பேசுற, பல இனம் பேச, பல இனங்கள் சார்ந்த மக்கள் ஒரு இடத்துல ஒரு சந்தையில கூடுனாங்கல்ல, அந்த கூடுற அந்த சபைக்கு பேர் தான் என்னது? லஃபீஃபு. லஃபீஃப்னா அந்த மீனிங்கிறான். இப்ப இது பாருங்க, இது மாதிரி ஒரு வாட்டி நடக்கணுமா இல்லையா? ஜீனா பிகும் லஃபீஃபா, லஃபீஃப் மாதிரி யூதர்கள் வரணும். இது ரெண்டு வாட்டியும் வரல. ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க எப்படி வந்தாங்க? சிதறடிக்கப்பட்டு நெபுகத்நேசர் புடிச்சிட்டு போயிட்டான். ஒரே இடத்துல தான் இருந்தாங்க, புரியுதா? ஒரே இடத்துல இருந்தாங்க, ஒரே மொழி பேசுறவங்களா இருந்தாங்க, ஒரே கலாச்சாரம் கொண்டவர்களா இருந்தாங்க. இவங்களுடைய ஷேப்பு மாறவே இல்லை. அப்போ அவங்க போய் என்ன பண்ணிட்டாங்க? மறுபடியும் போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அடுத்து வரும்போது நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நல்லா சொல்றான். பல மொழி பேசுறவங்களா இருப்பீங்க, பல கலர்ல இருப்பீங்க, பல ஷேப்ல இருப்பீங்க, பல வடிவத்துல இருப்பீங்க நீங்க அப்படிங்கிறான். இப்போ இவங்க ரெண்டாயிரம் வருஷமா இப்ப என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா பல வடிவத்துல இவங்க மாறிட்டாங்க. அந்த ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டாங்களே, நம்ம நினைக்கிறது என்னன்னா ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டவங்க மதீனால இருந்தாங்கன்னு நினைக்கிறோம். அப்படி நம்ம தப்பா கணக்கு போடுறோம். ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டாங்க, யூதர்கள் வந்து மதீனால வந்து தங்கிட்டாங்க. ஸோ மதீனால இருக்கிறவங்க தான் யூதர்கள், வேற எங்கேயும் யூதர்கள் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு யூதர்கள் எந்தெந்த இடத்துல அந்த நேரத்துல போயிருக்காங்க தெரியுமா? இஸ்ரேலு, இப்ப இருக்கிற இஸ்ரேல்ல பெரும்பகுதி இருக்கிறாங்க. ரெண்டாவது பெருசா எங்க இருக்கிறாங்க? America, France, Canada, Britain, Argentina, Russia, Germany, Australia, South Africa, India, Spain, Iran, Ireland, Japan, Tunisia, Thailand, Egypt, இது மாதிரி நூத்தி பதிமூணு நாடுகள்ல யூதர்களுடைய குடியிருப்பு இருக்கு. யூதர்கள் இன்னைக்கு எத்தனை நாட்டுல இருக்காங்க? நூத்தி பதிமூணு நாட்டுல ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பேர் இருக்கான். இத்தனை நாட்டுல இருக்கான். இப்போ இவன் எல்லாம் ஒரு இடத்துல போய் இஸ்ரேல்ல உக்காந்தான்னு வைங்க, அது என்னது? லஃபீஃப். இப்போ வந்தா துனிசியாக்காரன் அவன் அவன் ஸ்லாங்ல பேசுவான். இப்ப சுப்பிரமணிய சாமி அவன் பாஷையில பேசுவான். சுப்பிரமணிய சாமி யாரு, நிர்மலா சீதாராமன் யாரு, இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் ஏன் நமக்கு இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் மேற்படியானு. ஹெச் ராஜா யாரு, இவங்கெல்லாம் யாரு, அவங்கெல்லாம் வாங்க வாங்க நமஸ்காரங்கம்மா, அவன் ஹாய் அப்படிம்பா, அவன் சவுத் ஆப்பிரிக்கா வாங்கம்மா, எல்லாம் லஃபீஃப். பைத்துல் முகத்தை சந்திச்சுன்னா இவனுக்கு தவாஃபுக்கு வருவானுங்க, அப்போ தெரியும் இவங்க யாருன்ட்டு. அல்அக்ஸா கட்டாதனால இவனுங்கெல்லாம் நாங்க யூதன் இல்லை நாங்க யூதன் இல்லை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்க. அல்அக்ஸா கட்டின உடனே புனித யாத்திரைக்கு போவான் பாருங்க, அப்ப மாட்டுவான். எங்க அப்பா குதிர்க்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டு இவன் குடிமை வச்சிருக்கான், அவன் இதை பண்ணியிருக்கான், ஆச்சாரமா மாறி இருக்கான். ஒவ்வொருத்தன் ஒரு வேஷம் போறான். இப்போ ஒவ்வொருத்தரா இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், ஆப்பிரிக்கன்ஸா இருக்கிறானுங்க இவனு, நீக்ரோவாவும் கலப்பு திருமணம்லாம் பண்ணி நீக்ரோவாவும் இருக்கிறானு.
நைஜீரியாலேருந்து ஒரு குரூப் போச்சு, கப்பலில் போய் ஃப்ளைட்டில் போய் இறங்குறான். அவனை வந்து இஸ்ரேல் ஃபிளாக் எடுத்துட்டு போய் இறங்குறான். இஸ்ரேலில் இருக்கிற அந்த யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்றாங்க, வாங்கடா welcome welcome சொல்லி, அதாவது குடியேற்ற போறாங்க அங்க. இவங்களுடைய எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இப்போ ஒவ்வொருத்தரா போய் ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்கான். இந்த ஷிஃப்டிங் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா தஜ்ஜாலும் வந்துருவான், ஈசா நபியும் வந்துருவாங்க. அப்ப இந்த முன்னறிவிப்பு தான் நபிஸ்லாம் சொல்றாங்க, பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம், உம்ரானு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம் மதீனாவுக்கான தீங்கிற்கான நேரமாகும் அப்படின்னு சொல்லி நபிஸ்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த இதுவும் இதுவும் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதோட இது என்னங்கிறது புரியும். இன்ஷால்லா விட்டுடலாமா பிரேக்கு? எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க எல்லாம்.